அனைவருக்கும் வணக்கம். mithuna ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் மாதம் இரண்டாவது வாரம் 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை எப்படி அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது mithuna ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு பல்வேறு வகையான அதிரடியான மாற்றத்தையும் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல பல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் கிரகநிலைகள் வலுவாக உறுதியாக எடுத்து காட்டுகின்றன. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானத்தில் 90% கடந்து விட்டாருங்க. 90% விரயஸ்தானத்தில் கடந்த குருவின் அமைப்பு காரணமாக இந்த வேளையில் உறுதியாகவே திருமணம் போன்ற பல்வேறு வகையான சுப விரயங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் ஜென்ம ராசியில் இன்னும் 2 மாதங்களில் நுழைய போகிறார். எனவே அதற்கு முன்னதாக இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சுப விரயங்களையும் மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய பல்வேறு வகையான அதிரடியான வளர்ச்சிக்கான நல்ல மாற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் அனைத்தும் சுப விரயங்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்த முதலீடுகளாகவும் மாறுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாகவே mithuna ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். எனவே இந்த வேலையை சரியாக mithuna ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாக குரு பகவானின் அமைப்பால் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் தேவையற்ற விலைய செலவுகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது குடும்ப பிரச்சனைகள் மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் தீர்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பரஸ்பர ஒற்றுமையும் அதிகரிக்கும். நினைப்பதை காட்டிலும் குடும்ப உறவினர்களிடம் உறுப்பினர்களிடம் இருந்த கருத்து மோதல்கள் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல வாய்ப்பு நிறைவாக உண்டு. எதிர்பாராத திடீர் பணவரவுக்கான சாத்தியக்கூறுகள் அதீதமாக இருப்பதால் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் திடீரென பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிறைந்த சுப நிகழ்வுகளை உறுதிப்படுத்துவதால் ரெட்டிப்பு மகிழ்ச்சி உங்களை தேடி வரும். எனவே தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் திடீர் பல சுப நிகழ்வுகளையும் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. சனி பகவான் மிக வலுவாக 9இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இறுதி தருவாயில் இருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் நிரந்தர வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் கர்மஸ்தானத்தில் மிகவும் வலுவாக அமரப்போகிறாருங்க. எனவே இந்த வேளையிலிருந்தே அதற்கான நல்ல பலன்கள் நிச்சயம் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது திருப்தி பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. புதிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு எளிதில் கிடைக்குங்க. விருப்பத்திற்கு ஏற்றவாறு இடமாறுதல், உத்தியோகம் சார்ந்த சூழல் போன்றவை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளிலும் அதிரடியான மாற்றம் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வாரத்தில் முழுவதுமாக பாக்கியஸ்தானத்திலும் இந்த வாரத்திற்கு பிறகு கர்மஸ்தானத்திலும் நுழைய போகிறார். எனவே சூரியனின் அமைப்பும் மிகப்பெரிய அளவிலான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு காரிய தடைகள் விலகுவதோடு தொழில்துறை, வியாபாரத்துறையில் படிப்படியாக நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நியாயமற்ற போட்டிகள் மறையும். நீங்கள் நினைத்தபடியே புதிய ஒப்பந்தங்களை மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல யோகமும் உண்டு. இந்த தருணத்தில் கர்மஸ்தானத்தில் வலுவாக வெற்றிருக்கிறார் ராகு. அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான புதனும் வக்ரகதியில் வலம் வர போகிறார் 9ஆம் தேதி முதல். அது மட்டுமல்லாது ஏற்கனவே சுக்கிரனும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில் வக்ரகதியில் இந்த வாரத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் 3 கிரகநிலைகள் மிகவும் வலுவாக அமர்ந்து 9ஆம் இடத்தை நோக்கி நகர்வதும் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் குறிப்பாக வித்யாகரகரான புதன் கர்மத்தில் நீச்சம் பெற்றிருக்கும் போது வக்ரம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் மாணவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற முடியும். மிதுன ராசிக்காரர்கள் நேர்முக தேர்வு, எழுத்துத் தேர்வை எதிர்கொள்ளும் போது நீங்கள் நினைத்தபடியே எளிதில் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருவதற்கான நல்ல சூழல் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற பலனாக நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று வக்ரகதியில் வலம் வருவதால் இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட காரிய தடைகளாக இருந்தாலும் விலகுங்க. கலைத்துறையில் ஒரே சீராக வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் எளிதில் கைகூடி வரும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வழியும் புதிதாக கலைத்துறை ரீதியான பணிகளை பிரம்மாண்டமான வளர்ச்சி நிறைந்த வகையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்தும் ரெட்டிப்பு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது தடை தாமதம் என்று இருந்த பல்வேறு வகையான சிக்கல் நிறைந்த விஷயங்கள் கூட முற்றிலுமாக இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே கலைத்துறையில் இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்த காரியங்களை நஷ்டமில்லாமல் மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் சிரமம் இந்த தருணத்தில் வெகுவளவு குறையும். எந்த ஒரு செயலை செய்ய நினைத்தாலும் இதை பெரிய அளவில் அரசல் புரசல் இல்லாமல் உட்கட்சி பூசல் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதால் தொண்டர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு நிறைவாக கிடைக்கும். திட்டமிடுவதை காட்டிலும் மிக அற்புதமான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது அரசியல் சார்ந்த பணிகளில். அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4இல் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனைகள் விலகுவதோடு எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. மங்களகாரகனான செவ்வாய் ஜென்மத்தில் வேற்றிருந்தாலும் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்களை முற்றிலுமாக தவிர்த்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை ஜென்மராசியை விட்டு இன்னும் சில வாரங்களில் விலகக்கூடிய செவ்வாயும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நல்ல மாற்றம் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரன் ஜென்மராசியை விட்டு விலகி 2இல் ஆட்சி பலம் பெறுகிறார். 3 4 என வலம் வர போகிறாருங்க. எனவே இந்த வாரத்தில் சந்திரனின் அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பதால் திட்டமிடுதலை காட்டிலும் எளிய முறையில பல்வேறு வகையான பணிகளை வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றுவதற்கான நல்ல யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்துல உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைவாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வருகின்ற 11ஆம் தேதி பிரதோஷ தினத்தன்று அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான திரைகளையும் சிரமங்களையும் நிச்சயமாக சிவனின் அருளால் விலக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்கள் உறுதியாக சந்திக்க முடியும்.